அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியமானது பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு அப்டேட் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, செட் எக்ஸாம் ஆனது இந்த டேட்டில் நடக்கும்னு சொல்லிட்டு டிஆர்பி வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நடக்கக்கூடிய முதல் எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் தான். ஓகேங்களா? ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே இது வந்து பழைய நோட்டிஃபிகேஷன். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எக்ஸாம் வருது அப்படின்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே கொடுத்துருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ டிஆர்பி பொறுத்த வரைக்கும் நல்லா ஒன்று தெரிஞ்சுக்காங்க, அவங்க எக்ஸாம் வச்சாங்க அப்படின்னா அதுக்கான போஸ்டிங் ஆனது உடனே போடலான்னு சரி, கொஞ்சம் டைம் எடுத்து போடுவாங்க. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு எஸ்டிடி எக்ஸாம் வந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி யூஜிடிஆர்பி எக்ஸாம் வந்துச்சு. எக்ஸாம் வச்சுட்டாங்க, எல்லா ஸ்டெப்ஸும் ஒன் பை ஒன்னாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கான போஸ்டிங் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். ஏன் இந்த டைம் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அந்த எக்ஸாம் மேலே அவங்க போடக்கூடிய கேசஸ் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த கேஸ் இருக்கும்போது எந்த விதமான போஸ்டிங்கும் போட முடியாது. அந்த கேஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு போஸ்டிங் வந்து போட முடியும். ஓகேங்களா? ஸோ யூஜிடிஆர்பி எக்ஸாம்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஃபைனல் ஸ்டேஜில் இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த சில கேஸ் இருக்காமா, அந்த கேஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வந்து போட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் எஸ் எஸ்டிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் வந்து போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து கூடிய விரைவில் அதுக்கான ஆன்சர் கீயானது வந்துடும். சரிங்களா? அதுக்கான ஆன்சர் கீயானது வந்துடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஓகேங்களா? ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு எக்ஸாம் வந்து மார்ச் மாதம் ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி வந்து நடக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாம் பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செட்டுமாங்க. Okay, state level eligibility state eligibility சொல்லுவாங்க. முதல்ல செலக்ட்னு வச்சுருந்தாங்க, இப்போ வந்து செட்டுன்னு மாற்றிருக்காங்க. இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி தான் நடத்துது. அதுக்கான ஹால் டிக்கெட் வந்து பிப்ரவரி எண்டில் வந்து வந்துடும். சரிங்களா? எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான். ஓகேங்களா? ஸோ நல்லா படிங்க, எக்ஸாம் நல்லபடியாக பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.